அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்மளுடைய பெரியவர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். அப்படிப்பட்ட இந்த தை மாதம் அப்படின்றது எல்லாவற்றிற்குமான ஆரம்பமாக இருக்குங்க. சுப காரியங்களாகட்டும், ஒரு நல்ல செய்தியாகட்டும், நல்ல விசேஷங்களாகட்டும் இந்த தை மாதத்துல நடக்கிறது எப்பவுமே வழக்கமான ஒரு விஷயமா இருக்கு. அப்படிப்பட்ட இந்த தை மாதத்தின் இந்த வாரத்துல கும்ப ராசி நேயர்களுக்கான பலன் என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வாரமானது வளர்ச்சி பாதையில நீங்க அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு தொடக்க வாரமாக இருக்க போகுது. தொழில் ரீதியா புதிய வாய்ப்புகள் வந்து சேரலாம். உற்றார் உறவினர்கள் உங்களுடைய வளர்ச்சிகளை கண்டு ஆச்சரியப்படவும் வாய்ப்பில்லை. கொஞ்சம் கண்ணு படவும் வாய்ப்பு இருக்குங்க. பொறாமப்படுறவங்க அதிகமாக இருக்கிறதால ஓரளவு நீங்க அடக்கி வாசிக்கிறது நல்லது. உங்களுடைய பண தேவைகள் பூர்த்தியாகும். கடமைகளை நிறைவேற்றக்கூடிய வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமைய பெறலாம். ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை இருக்கு. குடும்பத்தாருடைய அன்பும் அனுசரணையும் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகளின் திருமணம், புத்திர பாக்கியம், உயர்கல்வி, வேலைவாய்ப்பு அப்படின்னு எல்லா விதமான சுப பலன்களும் கைகூடும். எதிர்பார்த்த வகையில பணவரவு வந்து சேருங்க. புதிய நிலம், வீடு வாங்குற யோகமும் உண்டாகலாம். புதிய எதிர்பாலின நட்புகள் கிடைக்கப்பெறும். கைமாத்தா வாங்கின பணத்தை நீங்க திருப்பி கொடுப்பீங்க. நீங்க அடகுக்கு வச்ச நகை, பொருள், முக்கிய ஆவணங்கள், எப்பவோ மறந்து வச்சிருக்கக்கூடிய சில பொருட்கள் கூட உங்க கைக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையின் படிப்பிற்கேற்ற வேலையானது கிடைக்க பெறலாம். ஏழரை சனியின் காலம் அப்படின்றதால குறுக்கு வழியில வருமானத்தை ஈட்டுவது, தவறான நட்பு போன்றவற்றை தவிர்க்கிறது நல்லது. சனி பகவான் படிப்பினைய கொடுக்கக்கூடியவர். நீங்க செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் கட்டாயம் நீங்க பதில் சொல்லியே ஆகணும். அதனால நேர் வழியில போறது நல்லதுங்க. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல ஏற்பட்ட தடை தாமதங்கள் அகலலாம். ஜென்ம சனியின் தாக்கத்தால குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய உங்களுக்கு மறுபடியும் நீங்க உங்களுடைய உறவுகளோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க பெற்றிருக்கு. ஓய்வு நேரத்தை பயனுள்ள வகையில கழிப்பீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதால புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. பேச்சுல பய உணர்வும் இயலாமையும் வெளிப்படும். சிந்திக்கும் திறனானது குறைய வாய்ப்பிருக்கு. நவ கிரகங்களை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல விஷயங்கள் வந்து சேர வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க.
கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மன உறுதியான வாரமா இருக்க போகுது. எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் அதுல நிலையா நிற்பீங்க. உங்களுடைய முடிவை நீங்க யாருக்காகவும் எதற்காகவும் மாற்றிக்கொள்ள மாட்டீங்க. இதனாலேயே உங்களுக்கு வம்பு வழக்குகளானது உங்களை தேடி வர வாய்ப்பிருக்கு. வேலையில சின்ன சின்ன சங்கடங்கள் வர நேரலாம். நிறைய நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். மேலதிகாரிகளுடன் சண்டை, மேனேஜரோட சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த வாரம் அப்படியே ஓடி போயிடுங்க. சண்டை சண்டை சண்டைன்னு மட்டும்தான் இருக்கும். அதை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு நீங்க உங்களுடைய வேலைகளை பார்க்கலாம். நேரம் எப்படி போகுது அப்படின்னு தெரியாவே தெரியாது. அந்த வகையில இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமா ஓடிடும். ஆனா உங்களை பத்தின சர்ச்சை பேச்சுக்களை உங்களை சுற்றி இருக்கிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. எதற்குமே செவி சாய்க்காதீங்க. நேர்மையும் உண்மையும் இருக்கிறவங்க வழியில எந்த ஒரு பயமும் இருக்காது. தினமும் நீங்க அம்பாள வழிபடுறதால உங்களுக்கு நல்லதே நடக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு இது ஒரு அருமையான காலமா இருக்க போகுது. உங்களுடைய வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்திற்கான காலமாக இந்த காலம் அமையலாம். உங்களுடைய தகவல் தொடர்பு திறனால நற்பலன்களை பெற போறீங்க. இதன் மூலம் பிரபலமடைகிறதுக்கான வாய்ப்புகள் கூட ஏற்படலாம். சமுதாயத்துல மதிப்பை பெறுவீங்க. தொழில உங்களுடைய செல்வாக்கானது இந்த வாரம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எந்த விஷயத்தையுமே இரண்டு வித கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடிய மனோபாவமும் தனித்தன்மையும் கொண்டவங்க தான் இந்த கும்பராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வாரம் உறவினர்கள், நண்பர்களால ஆதாயம் கிடைக்க போகுது. குடும்ப பொருளாதார நிலையில கடன் வாங்காம சமாளிக்கிறது மட்டும் இல்லாம சேமிப்புக்கான திட்டமிடலும் இருக்க போகுது. விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொண்டு உங்களுடைய உள்ளமானது மகிழ்ச்சி அடையும். தொழில் துறையினர், வியாபாரிகள் மனசுல போட்டு வச்ச திட்டங்களை நீங்க நேரம் பார்த்து நிறைவேற்றிப்பீங்க. உத்தியோகஸ்தர்கள், நிர்வாகத்தினர் மூலம் எதிர்பாராத ஆதாயங்களை பெற போறீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினர், ஓட்டல் தொழில் நிறுவனங்கள்ல பங்குகள் மூலியமா லாபம் பெற போறீங்க. ரியல் எஸ்டேட் பிரிவினர்கள் கடன்களை தீர்க்கும் காலம் இந்த காலம் தாங்க. உங்களுக்கு காலமானது கைகூடியிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் எதிர்கால நன்மைக்கேற்ற கணினி பொறியியல் தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளும் சந்தர்ப்பங்களை பெற போறீங்க. தலை சுற்றல், மயக்கம் வர்றது போல இருந்தா அதற்கான தக்க மருத்துவ சிகிச்சைகளையும் இரத்த பரிசோதனைகளையும் செஞ்சு கொள்றது நல்லது. மன அமைதி ரொம்பவே முக்கியமானதா பார்க்கப்படுது. பக்கத்துல இருக்கிற கோவில்களின் கருவறையில எரியக்கூடிய தீபத்திற்கு நெய் அல்லது நல்லெண்ணெயை வாங்கி நீங்க கொடுக்கறது நல்லதுங்க. ஊதுபத்தி தூபம் ஏற்றி நீங்க வழிபடுறதும் உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு.
இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது வாழ்க்கையில பிரச்சனைகள் குறையக்கூடிய வாரமா இருக்கலாம். நண்பர்களின் உதவியால தடைப்பட்ட வேலைகளும் காரியங்களும் பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். உங்களுடைய தொழில் மற்றும் வணிகம் தொடர்பா புதிய திட்டங்களை குறிப்பிடுவீங்க. வாரத்தின் நடுவில் திடீரென பயணம் போறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். பயணங்கள் அனுகூலமானதாகவும் இனியதாகவும் இருக்கலாம். இந்த வாரத்துல வீடு பழுது பார்த்தல், அலங்கரிக்கிறது தொடர்பான செலவுகள் அதிகரிக்கும். இந்த வாரத்துல புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். திடீர் பணவரவு இருக்கும். உங்களுடைய வீடு மற்றும் வெளியிடத்துல சூழல் உங்களுக்கு சாதகமானதாக அமையப்பெறலாம். கடினமான காலத்துல உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பணவரவு திருப்தி தர வகையில இருக்க போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். அடுத்தடுத்த சுப நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். திருமண முயற்சிகள் அனுகூலமானதாக முடியலாம். பொருள் களவு போகக்கூடும் அப்படின்றதால பயணத்தின் போது வீட்லையும் வெளியிடத்துலையும் நீங்க எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கிறதோட சக பணியாளர்களின் பணிகள்ல ஒத்துழைப்பும் தருவாங்க. வியாபாரத்துல இருக்கக்கூடிய நிலைதான் நீடிக்க போகுது. பழைய பாக்கிகளை பக்குவமா பேசித்தான் நீங்க வசூலிக்க வேண்டிய தேவை இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களோட பிரச்சனை ஏற்படக்கூடும். வேலைக்கு போற பெண்களுக்கு அலுவலகத்துல செல்வாக்கு கூடக்கூடிய வாரமா இந்த வாரம் இருக்கலாம். எதிர்பாராத பணவரவு உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். புதிய முயற்சி தாமதமா முடியலாம். உறவினர் வகையில எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறும். சகோதர வழியில சுப செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அலுவலக பணிகள்ல சுறுசுறுப்பா ஈடுபட்டு அதை விரைந்து முடிப்பீங்க. அதிகாரிகள் அனுசரணையா இருப்பாங்க. வியாபாரத்துல லாபமானது கூடும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நல்லா இருக்க போகுது. இந்த வாரம் கும்ப ராசி நேயர்களுக்கு சுக பாக்கியாதிபதி சுக்கிரன் உச்சம் பெறதால அனுபவம், அறிவும் செயல்திறனும் அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கப் பெறுவீங்க. சுப செலவு அதிகரிக்கும். வாகனங்களை பயன்படுத்துறப்போ கவனம் தேவைப்படுது. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வாழ்க்கை தரமானது உயரும். தொழில் வியாபாரத்துல இருந்த மந்த நிலை நீங்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க அடுத்தவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம இருக்கிறது நல்லது. குடும்பத்துல இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்பால வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த மன வருத்தம் நீங்கும். பெண்களுக்கு அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் போது கவனம் தேவைப்படுது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் சாமர்த்தியமா செயல்பட்டு காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு புகழ் பெறுவீங்க.
பயணங்கள் செல்ல நேரிடலாம். பயணத்துல முன்னேற்றம் காணப்படும். கூடுதல் கவனம் செலுத்துறது மூலியமா எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் காரியங்கள்ல தடை தாமதம் ஏற்பட்டு பின்னர் சரியாகலாம். எதுலேயுமே மந்தமான சூழ்நிலையானது உருவாகும். எதிர்பார்த்தபடி காரியங்கள் நடந்து முடியும். மனக்குழப்பம் நீங்கும். வராமல் நின்ற பணம் வந்து சேரும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில போனாலுமே மனம் திருப்தி அளிக்காத நிலை காணப்படும். வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல முழு கவனம் செலுத்தணும். புதிய நபர்களுடைய அறிமுகம் நன்மை தரலாம். அவர்கள்கிட்ட பொறுப்புகள் கொடுக்கறதுல கூடுதல் கவனம் தேவைப்படுது. ஆக மொத்தம் கும்பராசிக்காரர்கள் விநாயக பெருமானுக்கு தேங்காய் உடைத்து வழிபட எல்லா சிக்கல்களும் தீரும். முயற்சிகளுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கப் பெறலாம். கும்பராசிக்காரர்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன் என்ன அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.